நான் இன்றைக்கி மிளகு சாதம் செய்ய போகிறேன். மிளகு வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது, கிருமி நாசினியும் கூட, எதிர்ப்பு சக்தி தரக்கூடியது. இப்போ வந்து இந்த மிளகு பொடியை வச்சு தான் நம்ம சாதம் செய்ய போகிறோம். இந்த வீடியோவில் எப்படி செய்கிறதுன்னு சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: ஒரு பெரிய வெங்காயம் வந்து சின்னதாக எடுத்துக்கோங்க, ஒரே ஒரு வரமிளகாய், தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை, கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம் பருப்பு, அப்புறம் எள் எடுத்திருக்கோம், கருப்பு எள் எடுத்திருக்கோம். கடைசியாக வந்து மிளகு வந்து நம்ம மிளகு பொடி தான் நான் யூஸ் பண்ணுறேன். மிளகு பொடி இல்லைன்னா நம்ம வந்து நார்மலாக மிக்சியில் போட்டு அடிச்சுக்கலாம். முந்திரி தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக, அதாவது சாதம் வந்து நான் வேக வச்சு வச்சுருக்கேன், மூணு கப் வச்சுருக்கேன். ஆயில் தேவையான அளவு, சால்ட்டும் தேவையான அளவு. இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடாய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஆயில் ஊற்றுறோம். நம்ம நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணுறதுக்கு. இப்போது கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு போட்டு தாளிச்சிடலாம். இப்போ வந்து நம்ம முந்திரியும் போட்டுக்கலாம். முந்திரி நல்லா ஃப்ரை பண்ணணும். இப்போ வந்து எள்ளு போடுறோம். எள்ளு வந்து நல்லா உடம்புக்கு நல்லது, நல்லா வெடிக்கும். இப்போ கருவேப்பிலை, வெங்காயம், பத் வரமிளகாய். மிளகு வந்து என்னென்னா ரொம்ப காரமாக இருக்கிறதுனால நம்ம இந்த எள்ளும் போட்டுட்டுனா அந்த காரமும் ரொம்ப தெரியாது. அதே மாதிரி உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது எள்ளு. போனுக்கு வந்து நல்லா ஸ்ட்ரென்த் கொடுக்கும். சிம்மில் வச்சுட்டு நல்லா வறுத்துருங்க. நம்ம ஆயில் வேணுனாலும் நம்ம ஊற்றிக்கலாம், தேவைப்பட்டால் நம்ம வந்து ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து சால்ட்டும் போட்டுறேன். அதுக்கப்புறம் நம்ம செக் பண்ணிட்டு போட்டுக்கலாம். சாதத்துக்கு கலர்றப்போ கரெக்டாக இருக்கும். இப்போ லாஸ்ட்டில் வந்து நம்ம மிளகுத்தூள் ஆட் பண்ணணும். இப்போ வந்து நம்ம சாதத்தை போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். சால்ட் வந்து நம்ம செக் பண்ணிக்கோங்க, தேவைன்னா நம்ம இன்னும் ஆட் பண்ணிக்கலாம்.
சாதம் வந்து வடித்து நம்ம வந்து வே அதாவது ரொம்ப நல்லா ஃபேனு கீழேயோ போட்டு நல்லா ஆற வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து உதிரி உதிரியாக வரும். சாதம் லைட்டாக சூடானாவே நம்ம வந்து மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு சால்ட் வந்து செக் பண்ணிக்கணும். எள்ளும் போகிறதுனால என்னென்னா உங்களுக்கு காரம் ரொம்ப தெரியாது, அது கொஞ்சம் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம மிளகுத்தூளை ஆட் பண்ணுறோம். செக் பண்ணிவிட்டு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப ஆட் பண்ணோன்னா காரம் ரொம்ப இருக்கும். இப்போ சால்ட்டும் செக் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் மிளகு போடலாம். அதாவது என்னென்னா ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன், அது ஃபுல்லாகவே போட்டேன். இது வந்து என்னென்னா டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் ரைஸுக்கு வந்து ஒன் ஒரு டேபிள் ஸ்பூன் ஒன்று டேபிள் ஸ்பூன் தேவைன்னா நீங்கள் வந்து ஜாஸ்தி கூட போட்டுக்கலாம். இப்போ நம்ம உப்பு இருக்குதான்னு பார்த்துக்கலாம். மிளகு வந்து நீங்கள் வந்து தேவைன்னா இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். வரமிளகாய் காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஏன்னா நம்ம pepper போடுறதுனால நம்ம ஒரே ஒரு மிளகா தான் போட்டுக்கிறதுனால அந்த காரம் ரொம்ப தெரியாது. pepper ஸ்மெல் தான் நல்லாயிருக்கும். நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ வந்து ஆஃப் பண்ணிடலாம். மிளகு சாதம் ரெடி ஆயிடுச்சு. நான் மிளகு சாதம் எப்படி செஞ்சேங்கிறத பார்த்தீங்க. இந்த சாதத்து கூட வந்து அப்பளம் வடகை வச்சு சாப்பிட்டோன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸ் எனக்கு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.